அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. சித்த மருத்துவம் இன்று மக்களால் பெரிதும் விரும்பப்படுகின்றது. அந்த வகையில் chidambaram நகரில் திருமூலர் சித்த வைத்தியசாலை இயங்கி வருகின்றது. அந்த மருத்துவ சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இயங்கிக் கொண்டு வருகிறது. அதன் தற்போதைய மருத்துவர் முனைவர் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களை சந்தித்து அவரிடம் பல விளக்கங்களை கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா.
இப்போ நீங்கள் சித்த மருத்துவத்தில் வந்து முனைவர் பட்டம்லாம் பெற்றிருக்கீங்க. எங்களுடைய வாழ்த்துக்களை Tamil puyal channel மூலமாக எங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து உடம்பு எப்படி இயங்குது, அதே போல் இந்த வாதம் பித்தம் கபம்லாம் சொல்கிறாங்க, இது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அவசியம் சார்.
அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ரெண்டு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவசியம் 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 ஐயா. என் பேர் ஜானகிராமன். மாஸ்டர் ஆஃப் ஃபார்மசி முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணிவிட்டு ஏறக்குறைய இருபது ஆண்டு காலம் நம்முடைய அலோபதி துறையில் உள்ள ஆராய்ச்சியில் வந்து ஈடுபட்டிருந்தேன் ஐயா. இது வந்து நம்முடைய குடும்ப தொழில், பாரம்பரியமாக வந்து பண்ணிட்டு வந்தது. கடந்த ஒரு எழுபத்தஞ்சி எண்பது ஆண்டு காலமாக இது பண்ணிட்டு வராங்க. இதில் இது நமக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் ஈடுபாடு உண்டு. நம்ம ஈடுபாட்டில் நம்மளும் இணைச்சிட்டு இது பார்ட் டைமாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஃபுல் டைமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு வரோம் ஐயா. தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு என்ன தேவையோ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களுக்கு தேவையானதை வந்து தெரியப்படுத்திட்டு வரோம் ஐயா. இதில் நீங்கள் கேட்ட மாதிரி முதல்ல நீங்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய வாத பித்த கபம் பற்றி பேசுனீங்க. இது ஜென்ரலாக எல்லாருமே சொல்கிறது தான். அதாவது வாதம்னா என்ன, பித்தம்னா என்ன, கபம் அப்படின்னாக்கா இந்த நம்மளுடைய தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம், இந்த யுனானி மருத்துவம், ஆயுர்வேதத்தில் எல்லா வியாதியுமே வந்து வாத பித்த கபத்துக்கு கீழே கொண்டு வந்துருவாங்க. அது மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளாக சொல்லுவாங்க. இதில் நாலாயிரம் வியாதிகள் வந்து மனிதர்களுக்கு, நானூறு வியாதிகள் வந்து விலங்கினங்களுக்கு, பாக்கி இருக்க வியாதிகள் வந்து பறவை பட்சிகளுக்காக சொல்லுவாங்க. இந்த நாலாயிரத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு பார்ட்டாக பிரிச்சுடுவாங்க. வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கலந்து கலந்து வரும். வாத பித்தம் கலந்து வரும், பித்தக வாதம் வரும், கபம் வரும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குயா. இந்த வாத பித்தத்தை வந்து நம்ம வந்து இந்த நாடி மூலியமாகவே வந்து ஈஸியான முறையில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் வாத பித்த கபத்துடைய அடிப்படைன்னு சொல்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த உடம்பு வந்து எவ்வாறு இயங்குறது அப்படின்றது ஒரு பார்ட் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதாவது இது முக்கியமாக அதாவது எல்லா மனிதர்களுமே வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது வந்து நம்ம எப்படி என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, காலைல சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், உடம்பு இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய உடம்பு தேகம்ன்றது வந்து என்னன்னாக்கா ஒரு தேகத்தில் மூன்று தேகம்னு சொல்லுவாங்க ஐயா. நம்ம வந்து உடம்பு பார்க்கறது ஒரு ஃபிசிக்கல் பாடின்னு ஒன்று சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தூல தேகம்னு ஒன்று சொல்லுவாங்க, சூட்சம தேகம்னு சொல்லுவாங்க, காரண தேகம், மூணு தேகமாக இருக்கும். அதில் இதில் தான் வந்து அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம்ன்ற ஒரு கான்செப்ட் ஒன்று ஒர்க் ஒர்க் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பத்து வாயுக்கள் இருக்கும், தச வாயுக்கள். இதுதான் இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அடிப்படை இருக்குது. இது அடிப்படை தான் உடம்பு வந்து இயங்கும். இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த காரண தேகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண். இது அடிப்படையில் தான் உடம்பு வந்து இயங்கிட்டே வரும். இதுதான் வந்து வாதத்தையும் இதை தான் கண்ட்ரோல் பண்ணும், பித்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், ஸ்லேத்துமத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸ்லேத்துமன்றது வந்து கபத்தை குறிக்கிறது, கபம்னா சளி. இதுதான் இதுதான் பேசிக்காக உள்ள சித்த வைத்தியத்துடைய அடிப்படை. இதில் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய சீதோஷ நிலை, இதெல்லாம் பொறுத்து தான் உடலுடைய அமைப்பு வந்து இயங்கும் ஐயா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா. இப்போ வியாதின்னு சொல்கிறீங்களே ஐயா, வியாதி எப்படி ஏற்படுது, என்ன காரணத்தால் வியாதி ஏற்படுது, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
சரி சரி அவசியம் ஐயா. இது முக்கியமான கேள்வி. அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னாக்கா எல்லாத்தையும் பிரிச்சிருப்பாங்க. அதாவது வந்து இப்போ வியாதி அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து நோயின்னு சொல்லுவோம், அப்புறம் பிணின்னு சொல்லுவோம். இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குய்யா. இப்போ நம்ம வந்து வியாதின்றது எப்போ சொல்லலாம் அப்படின்னாக்கா, அதாவது எக்ஸ்டர்னல் மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியிலேருந்து வந்து நுண்ணுயிர்கள் வந்து நம்ம தாக்கப்பட்டது அப்படின்னா அதை வியாதின்னு சொல்லுவாங்க தமிழில். அது இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொரோனான்னு வந்தது. இப்போ இந்த கொரோனா வந்து ஒரு வியாதியில் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிணின்னு ஒன்று சொல்லுவாங்க. பிசி பிணின்றது வந்து என்னன்னா பசி பிணி, அது உடல் பிணி. அது அப்பப்போ வரும். இன்னைக்கு பசி எடுக்கும், சாப்பிடுவோம், சரியாயிடும். கை வலிக்கும், கால் வலிக்கும், இதில் டெம்போரியாக வரதெல்லாம் வந்து பிணியில் வந்துடும் ஐயா. அடுத்தது நோய். நோயின்றது முக்கியமான ஒரு விஷயம் ஐயா. நோயின்றது என்னன்னா மனநோய். அதாவது மனம் எங்கே சம்பந்தப்படுதோ அதெல்லாம் நோயின்றது வரும். இப்போ வந்து எனக்கு வந்து தோல் வியாதி இருக்குது அப்படின்னாக்கா, இல்லை தோல் நோய் இருக்குது, தொழு நோய் இருக்குது, இல்லை மதுமேகம்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னாக்கா, அந்த சர்க்கரை வியாதியால் வரக்கூடிய உபாதைகள் எவ்வளோ இருந்தாலுமே அதோட அதில் மனம் வந்து சம்மந்தப்பட்டுரும். இப்போ எனக்கு தோல் நோய் இருக்குது, தோல் சரியில்லைன்னா எப்போ பார்த்தாலும் நான் வந்து அந்த தோலை பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன். எண்ணங்கள், என்னோட எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த தோல்லே தான் இருக்கும். இதுதான் அந்த நோயோட அடிப்படையே இதுதான். இதில் வந்து என்னன்னாக்கா நம்ம வியாதின்னு சொல்கிறது ஜென்ரலாக சொல்லும் போது நோய், வியாதி, பிணின்னு சொல்கிறோம். இதில் வியாதி ஏன் ஏற்படுது, இல்லை நோய் ஏன் ஏற்படுதுன்னா எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா சித்தர்கள் வந்து சிம்பிளாக ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, கழிவுகளுடைய தேக்கம் வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. கழிவுகள்லாம் என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய மலஜலம், நம்மளுடைய யூரின் போகிறது, மோஷன் போகிறது, வேர்வை வேர்க்கிறது, கண்லேருந்து தண்ணி வர்றது, மூக்குலேருந்து தண்ணி வர்றது, அப்புறம் ஆசன வாயிலேருந்து வர்றது, விந்து வெளியேறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கழிவுகள் தான். இந்த கழிவுகளுடைய தேக்கம், உடம்புல வந்து கழிவுகள் தேங்கிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய வியாதிகளோ நோய்களோ பிணிகளோ ஏற்படதான் செய்யும். இதை நம்ம சரியான முறையில் நம்மளுடைய உணவு உணவு வந்து சரியான உணவு, சரியான உடல் உழைப்பு, சரியான இயற்கையுடைய ஒத்தசைவு சில வேலைகளை செய்யும் போது தான் இது எல்லாமே வந்து சமப்படும் ஐயா.
இப்போ இந்த சித்த மருத்துவத்திலேயே உடம்பில் உள்ள முக்கிய உறுப்புகளாக நீங்கள் எதை நினைக்கிறீங்க, கருதுகிறீங்க?
சரி
அதனுடைய முக்கியத்துவம் என்ன? அதே போல் உணவு சாப்பிட்றோம் இல்லைங்களா, உணவு சாப்பிட்றது முக்கியத்துவம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சரி அவசியம் ஐயா. மிக முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க, ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதில் முதல் கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா நம்மள உடம்புல உள்ள முக்கியமான உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. அதாவது வந்து என்ன சொல்லலாம், மூளை ஒரு முக்கியமான உறுப்பு, இருதயம், அப்புறம் வந்து நுரையீரல், அப்புறம் கல்லீரல், நம்மளுடைய சிறுநீரகம், இதெல்லாம் முக்கியமான உறுப்பு ஐயா. இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இதெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னாக்கா ரத்தம் சொல்லக்கூடியது தான். இதில் எப்படி நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்குறீங்கன்னா பிரெயின் இருக்குது. பிரெயின் தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது, மூளை தான் நம்மளை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதா நமக்கு வந்து ஒரு காலங்காலமாக அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கும் அதுதான் பண்ணுற மாதிரி நம்மளுடைய விஞ்ஞானம் வந்து சொல்லுது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மூளை வந்து அதாவது நம்மளுடைய கல்லீரல், சிறுநீரகம், நுரையீரல், ரத்தம், இருதயம், இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நம்ம மூளை. இந்த மூளையை யார் கண்ட்ரோல் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா சித்த வைத்தியத்தில் நம்மளுடைய வயிறு, நம்மளுடைய ஜீரண மண்டலம் தான் வந்து இரண்டாவது மூளை என்னன்னாக்கா ஜீரண மண்டலம் தான் நம்மளுடைய மூளையை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உணவு முறைகள், அந்த உணவு முறைகள் வந்து எந்த மாதிரி உணவு முறைகள் எடுக்கிறோம், எப்போ எடுக்கிறோம், எப்படி எடுக்கிறோம், எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த முக்கியமான உறுப்புகளை வந்து எல்லாமே வந்து சரி செய்யக்கூடியது. அது இது உணவை பொறுத்து தான் அந்த அந்த உள்ளுக்குள்ள மாற்றங்கள் வந்து ஏற்படும் ஐயா. இதில் பார்த்தீங்க உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நம்ம வந்து அதை பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம், இல்லைனா வந்து சர்க்கரை வியாதின்னு சொல்லுவோம். இதுக்கும் சிறுநீரகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்னென்னா சிறுநீரகம் தான் வந்து மெயினாக வந்து அது ஃபில்ட்ரேஷன் யூனிட்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்தத்தை வந்து வடிகட்டக்கூடிய முக்கியமான உறுப்பு எதுனாக்கா நம்மளுடைய சிறுநீரகம். சிறுநீரகம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா உங்களுடைய ரத்தம் வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, எவ்வளோ ஃபோர்ஸில் வந்து ஃபில்டர் ஆகுது, எவ்வளோ டைமுக்கு எவ்வளோ பண்ணுது அப்படின்றதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குயா. இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கிட்னி வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணும். இதுக்கப்புறம் அது ரத்தத்துக்கு இது ஹார்ட்டுக்கு போகணும். ஹார்ட் வந்து எப்படி வந்து எல்லா இடத்துக்கும் வந்து சர்க்குலேட் பண்ணுது, இது இதுதான் வந்து ஹார்ட்டுடைய வேலை. அடுத்து நுரையீரல், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. அதாவது வந்து ஆக்சிஜன் கேரிங்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து உடம்புக்கு வந்து பிராணவாயுன்னு சொல்லக்கூடியது. பிராணவாயு வந்து உடம்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் செல்கள், பத்து லட்சம் கோடி செல் இருக்கு. ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து பிராணவாயை கொண்டே கொடுக்கறது லங்ஸோட வேலை தான். அது லங்ஸ் தான் வந்து ஹீமோகுளோபின் ஒரு பொருளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ப்ரொடியூஸ் வந்து பிளட்ல போய் எல்லா இடத்துக்கும் போய் ஒர்க் பண்ணக்கூடியது. அது முக்கியமான இன்னொரு உறுப்பு இருக்குது என்ன அப்படின்னாக்கா லிவர், அதாவது கல்லீரல்னு சொல்லக்கூடியது. இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறுக்கு மேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய உடம்புல ஒரு மிகப்பெரிய உறுப்பு எதுனாக்கா நம்மளுடைய கல்லீரல். இந்த கல்லீரலை தான் நம்ம வந்து ரொம்ப பத்திரமா வந்து பாதுகாக்கணும். இது வந்து எல்லா உறுப்போடையும் கனெக்ட் பண்ணக்கூடியது. இதுதான் அதாவது மெட்டாபாலிசம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்மளுடைய ஆங்கிலத்தில் வந்து ஏடிஎம்இன்னு ஒரு பாஸ் சொல்லுவாங்க, அப்சார்ப்ஷன், டிஸ்ட்ரிபியூஷன், மெட்டபாலிசம், எலிமினேஷன். அதாவது வந்து ஒரு பொருள்லேருந்து இன்னொரு பொருளாக வந்து அதை கன்வெர்ட் பண்ணும். அது முக்கியமான வேலைகள் எது எது செய்யுது அப்படின்னா நம்முடைய கல்லீரல். இதாக அந்த உறுப்புகளுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த வயிறு தான் வந்து மூளையை கட்டுப்படுத்துதுன்னு சொன்னீங்க. அது எங்களுக்கு ஒரு புதுமையான செய்தியாக இருக்குங்க. அப்போ அந்த பயோ கிளாக் அப்படின்னு சொல்கிறோம், ஒன்று நுண்ணுயிரியல் அப்படின்னு சொல்கிறோம், நுண்ணு மைக்ரோ பயோ மைக்ரோபியல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மிக முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து இந்த பயோகார் ஏதாவது பயோ கிளாக்னு சொல்லக்கூடிய வந்து சிர்காடியம் ரிதம்னு சொல்லுவாங்க சார். இது சிர்கா சிர்காடியம் ரிதம் ரிதம் இது எப்படின்னாக்கா நம்ம நார்மலாக கிளாக் இருக்கும், வால் கிளாக் இருக்கும், அப்புறம் விரிஸ்ட் வாட்ச் இருக்கும்.
ஆ என்ன சார்? சிற்காடியன்.
டைம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் டைம் காட்டிகிட்டே இருக்கும். உடம்புல பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் நம்ம ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம், காலை கடனை முடிப்போம், திருப்பி தேநீர் அருந்துவோம், காலை உணவு, மதிய உணவு, அப்புறம் ஈவினிங் சாப்பிடுவோம், நைட்டு படுப்போம், திருப்பி காலைல எந்திரிப்போம். இது ரொட்டீனாக நம்ம செஞ்சுட்டே வருவோம். இது உள்ளுக்குள்ள உறுப்புகள் வந்து அதுக்கான வேலைகளை செய்ய வந்து ஒரு பார்ட் ஒன்று இருக்கும். உடம்புல வந்து சில முக்கியமான ஒரு உறுப்புகள்லாம் இருக்குது. அதாவது எண்டோகிரைன் கிளாண்ட், எக்ஸோகிரைன் கிளாண்ட், சில கிளாண்ட்ஸ்லாம் இருக்குது. அதில் அந்த ஹைப்போதலாமஸ், தலாமஸ்ன்னு ஒன்று இருக்கும். பிட்யூட்ரின்னு ஒன்று உடம்புல இருக்கும், அதுதான் வந்து பிரெயினில் இருக்கும். அந்த பிட்யூட்ரி மேலேயும் நம்மளுடைய தலாமஸுக்கு கீழேயும் ஒரு பார்ட், சின்ன பார்ட் ஒன்று இருக்கும், அது ஹைப்போதலாமஸ். அந்த ஹைப்போதலாமஸில் சுப்ரா இஸ்திமிக் நர்வுன்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து நம்மளுடைய எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது. அதுதான் வந்து நம்மளுடைய எந்தெந்த டைமில் எதாவது நடக்கணும், உள்ளுக்குள்ளே நடக்கணும் அப்படின்றத வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அது. அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, சூரியன் அஸ்தமனம், சூரிய உதயம். சூரியன் உதயமே ஆயிடுச்சு அப்படின்னாக்கா பாடியில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படும், உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுக்குதான் அதிகால வேலையில வந்து காலையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய மூணு டு அஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா நுரையீரல் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அந்த நேரத்தில் நம்மளுடைய பிராணாயாமம் செய்கிறதோ, இல்லைனா வந்து தமிழில் சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சிகள் செல்றதோ, இல்லை வந்து வாசி வாசி பயிற்சின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு.
மூச்சு பயிற்சி.
அந்த நேரத்தில் வேலை செஞ்சோம் அப்படின்னாக்கா லங்ஸோட ஃபங்க்ஷன், அதாவது நுரையீரலோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப அதிக அற்புதமாக வேலை செய்யும். இது ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு டைம் இருக்குயா. அதாவது மிட் நைட், அதாவது இரவுல காலைல ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லீரலோட வேலை வந்து ரொம்ப முக்கியமாக வேலை செய்யும்.
ஓ, பகலில், நைட்டில் நைட்டில் ஒரு மணி.
நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு, பகலில் ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பெருங்குடல் நல்லா வேலை செய்யும்.
ம்
இதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒரு டைம் இருக்குயா. அப்புறம் வந்து ஈவினிங் டைமில் three to four, four to ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றுத்துக்கும் மொத்தம் பன்னெண்டு விஷயம் பிரிச்சிருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தை வந்து பன்னெண்டா பன்னெண்டா பிரிச்சு ஒன்று ஒன்றுத்துக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம். சிறுநீரகம் வந்து அந்த ஈவினிங் வேலையில் நாலு டு ஆறு அந்த மாதிரி டைமில் வேலை செய்யும்.
ம்
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுதான் என்ன சொல்லுவாங்கனாக்கா நைட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ரொம்ப லைட்டில் வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது.
ம்
அந்த லைட்டில் எக்ஸ்போஸ் ஆச்சு அப்படின்னாக்கா சூரியன் வந்து இன்னும் அஸ்தமனம் ஆகலை அப்படின்னு வந்து பாடி நினச்சிட்டு என்ன பண்ணுவோம்னாக்கா அதுக்கு அந்த மெலட்டோனின்னு ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு உறுப்பு வந்து ஒரு கெமிக்கல் வந்து உடம்புல வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அது வந்து சன் செட் ஆனால் தான் அது ப்ரொடியூஸ் ஆகும். சூரியன் அஸ்தமனம் ஆகலைனாக்கா அது வந்து ப்ரொடியூஸ் ஆகாது, நம்மளுக்கு தூக்கம் வராது. இது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் அந்த பயோ கிளாக்குன்றது வந்து பாடியில வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அது அதை கரெக்டாக நம்மளுடைய உணவு முறைகள் எந்தெந்த டைம்ல என்னென்ன சாப்பிட்றோம், எந்த மாதிரி தூங்குறோம், இதை கண்டிஷன் பொறுத்து தான் நம்மளுடைய பயோ கிளாக்ன்றது கரெக்டாக வேலை செய்யும். இதே சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வருவோம், அப்ராட்லேருந்து வரும்போது அந்த ஜெட் லாக்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு வந்து அந்த அதாவது அந்த மண்டலத்திலே இந்த மண்டலத்துக்கு வரும்போது அவங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும்.
ஓ ஓ
அவங்களுடைய ஜீரண மண்டலமோ உபாதைகள் நிறைய ஏற்படும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதெல்லாம் இங்கே வந்து செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓ
டைம் எடுத்து அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். இதுதான் நம்ம பயோ கிளாக்னு சொல்லக்கூடிய சிர்காடியம் ரிதம்னு சொல்கிறது.
ஓ
இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம முக்கியமாக நீங்கள் கொஷின் கேட்ட மாதிரி நுண்ணுயிரிகள்னு கேட்டீங்க, அதாவது மைக்ரோபியம்னு சொன்னீங்க.
ம். ஆமாம்.
அதில் வந்து பாடியில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் கோடி செல்ஸ் இருக்கும். அதாவது வந்து பத்து லட்சம் கோடி செல்ஸ் இருக்கும்.
பத்து லட்சம் கோடி. ம்
அந்த செல்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு செல்ஸுக்கு வந்து மைக்ரோபியம்னு ஒன்று இருக்கும்.
ம் ம்
அது வந்து ஒரு பத்து டைமோ இல்லை இருபது டைமோ அதிகமாக இருக்கும்.
ம்
ஒவ்வொரு நுண்ணுயிரும் இருந்தால் நம்மளை வந்து பாதுகாக்கிறதே நம்மளோட நுண்ணுயிர் தான் பாதுகாக்கிறது.
ம்
இந்த நுண்ணுயிர்களுடைய அடர்த்தி எங்கே அதிகமாக இருக்கும், அதோட இன்டென்சிட்டி எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னாக்கா ஜீரண மண்டலம் தான் அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம நாக்குலேருந்து ஆசன வாய் வரைக்கும் வர்றதெல்லாம் ஜீரண மண்டலம்.
ம்
அந்த ஜீரண மண்டலம் குறிப்பாக சிறுகுடல் பெருங்குடல் அந்த இடத்துல தான் வந்து அங்கே தான் வந்து நம்மளோட நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக இருக்கும். உடம்புலேயே அதிகமாக உள்ள இடம் அது மட்டும்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தோலில் இருக்கும், அதாவது ஸ்கின்ல வந்து இது இருக்கும்.
ஓ.
இந்த நுண்ணுயிர்கள் தான் நம்மளுடைய அதாவது வந்து நம்மளுடைய ஜீரண மண்டலத்துக்கு உதவி செய்யறது, நம்மளோட கம்யூனிகேஷன் பண்ணுறது. அதாவது வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷன் அப்படின்னா நம்ம பிரெயினுக்கு வந்து கம்யூனிகேஷன் கொடுக்கறது. அதாவது வந்து நம்மளுடைய மூளையுடன் உறவாடும் வயிறுனே ஒரு பெரிய ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. நம்மளோட என்னென்ன கம்யூனிகேஷனும் எல்லாம் வயிற்றுலேருந்து தான் போகும். இந்த கம்யூனிகேஷனை யார் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நுண்ணுயிர்கள். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வந்து இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதாவது வேதிப்பொருட்களுடைய மாற்றம், நுண்ணு நுண்ணுயிர்கள் மாற்றம், மைக்ரோபியல் குரோத், அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் உடம்புல முக்கியமான ரியாக்ஷன் நடக்கும். இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா ரொம்ப கார வகைகள், ரொம்ப புளிப்பு வகைகள், ரொம்ப இனிப்பு வகைகள் இதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோலாக சாப்பிடணும். எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடக்கூடாது. காலையில் என்னென்ன சாப்பிடணும், மதியம் என்னென்ன சாப்பிடணும், இரவு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய உணவு கலையே ஒரு பெரிய விஷயம் ஐயா. இதில் வந்து இது வந்து கவர் ஆகிருக்கும் ஐயா. இந்த நுண்ணுயிர்கள் இல்லை அப்படின்னாக்கா நம்ம உடம்புல வந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது.
மருத்துவர் சொன்ன செய்திகள்லாம் மிக சிறப்பான செய்திகள். இந்த Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அப்படி பார்த்தா தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.